ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog இரநூத்தி எழுபத்தி ஏழு புதன்கிழமை வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. லஞ்ச் பார்த்திங்கன்னா கேரட் ரைஸு, கோவக்காய் பொரியல், முறுக்கு. இன்னையோட முறுக்கு முடிஞ்சுது. கொண்டு போய் ஸ்கூல் அனுப்பிட்டு வந்து நானும் என் தங்கச்சி கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்துக்கிட்டோம். பிரதோஷம் வேறு இன்றைக்கி, அதனால் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி மாவு போட்டு முடிச்சாச்சு. வாங்கிட்டு வந்த மண் சட்டியில் வடித்த தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சுண்டல் வேக வச்சு தேங்காய் பூ இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பசங்களுக்கு டியூஷன் லீவு. விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நானும் என் பொண்ணும் கோயிலுக்கு போயிட்டோம். தங்கச்சி, தங்கச்சி பசங்க, என் பையன் இவங்கெல்லாம் கோயிலுக்கு வரலேன்னு சொல்லிட்டு பார்க்குக்கு போய் விளையாட போயிட்டாங்க. நாங்களும் போயிட்டு ரிட்டன் பிரசாதம்லாம் வாங்கி கொண்டாந்து பசங்களுக்கு கொடுத்தோம். சக்கரை பொங்கல்லாம் சாப்பிட்ருப்பாங்க, வெண்பொங்கலுங்குமும் வாங்க மாட்டேன்ட்டாங்க. நானும் என் தங்கச்சி ஒரு நாலு ரவுண்டு அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ தான் நேற்று. பாய், thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.